கோவில் குடமுழுக்கு விழாவில் இஸ்லாமியர்கள் பங்கேற்பு. கோயிலுக்கு இஸ்லாமியர்கள் சீர்வரிசை வழங்கி மரியாதை. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த நோய்க்காரப்பட்டி கிராமத்தில் பழமையான ஹைகோர்ட் பத்ரகாளி அம்மன் கோவில் உள்ளது. கிராம மக்கள் இணைந்து பத்ரகாளி அம்மன் கோவிலில் குடமுழுக்கு விழாவிற்கான திருப்பணிகளை கடந்த சில ஆண்டுகளாக மேற்கொண்டனர். இதனை அடுத்து குடமுழுக்கு விழா இன்று விமர்சையாக நடைபெற்றது. குடமுழுக்கு விழாவில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். இந்த நிலையில் குடமுழுக்கு விழாவில் கலந்து கொள்ள நோய்க்காரப்பட்டி உள்ள இஸ்லாமியர்களுக்கு கோயில் நிர்வாகிகள் அழைப்பு விடுத்திருந்தனர். கோயில் குடமுழுக்கு விழா அழைப்பை ஏற்று இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட சீர்வரிசை தட்டுகளுடன் கோயிலுக்கு ஊர்வலமாக சென்றனர். மேலும் திருப்பணிக்கு நன்கொடையும் வழங்கினர். இஸ்லாமியர்களை கோயிலுக்குள் கட்டி அணைத்து வரவேற்று சீர்வரிசைகளை கோயில் நிர்வாகிகள் ஏற்றுக்கொண்டு மரியாதை செலுத்தினார். மேலும் இஸ்லாமிய இளைஞர்கள் நடத்தி வரும் காயிதே மில்லத் நற்பணி அமைப்பு சார்பில் கோயிலுக்கு மரத்திலான பீரோவை வாங்கி அன்பளிப்பாக வழங்கினார். கோயில் குடமுழுக்கு விழாவில் சமூக மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் இணைந்து கொண்டாடினர். ஆண்டுதோறும் பத்ரகாளி அம்மன் கோவிலில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டி விழாவிலும் இஸ்லாமியர்கள் தங்களது பங்களிப்பை வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது.
ஷாஜகான் அவர்களுக்கு ஆறுமுகம் அவர்கள் பொன்னாடை உயர்த்தி கௌரவிக்கின்றார். எங்களது தொப்புள் கொடி உறவாம் அருள்மிகு ஸ்ரீ ஹைகோர்ட் பத்திரகாளியம்மன் சொந்தங்களான இஸ்லாமிய சொந்தங்கள் அருள்மிகு ஸ்ரீ ஹைகோர்ட் பத்திரகாளியம்மனுக்கு
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
இன்று 15/2/24 அதிகாலை 6:30 மணி அளவில் எங்கள் ஊர் பெரியகலைமுத்தூரில் ஹைகோர்ட் காளியம்மன் என்ற பிரசித்த பெற்ற கோயில் கும்பாபிஷேகத்திற்கு நடைபெற்றது. அதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பு எங்கள் ஜமாத்தாருக்கு அழைப்பு விடுத்திருந்தார்கள். அவர்களை கண்ணியப்படுத்தும் நோக்கோடு இன்று நாங்கள் ஜமாத்தார்கள் அனைவரும் சேர்ந்து அந்த கோயிலுக்கு போய் அவர்களை நல்ல முறையில் கண்ணியப்படுத்தி அவருடைய வாழ்க்கை, அவருடைய விழா சிறப்படை செய்ய எல்லா வகையிலும் உறுதுணையாக நாங்கள் இருப்போம். என்றென்றும் சுமார் இந்த காலந்தொட்டு இந்த பெரிய கலைமுத்தூர் ஊர் என்று தொடங்கியதோ அன்று முதல் நாங்கள் ஒரே தொப்புள் கொடி உறவுகளாக, நாங்கள் அண்ணன் தம்பிகளாக அவர்கள் நடத்தும் எல்லா விழாவிலும் நாங்களும் பங்கு கொள்வோம். எங்கள் விழாவில் அவர்களையும் சேர்த்து சிறப்படை செய்வோம். அதுபோல இன்று நடைபெற்ற இவ்விழாவும் போல என்றென்றும் எங்களுக்குள் எந்த விதமான மன வேற்றுமை இல்லாமல்.
நாங்கள் பழனி பக்கத்தில் பெரியகலையமுத்தூருங்கிற கிராமத்தில் இருந்து பேசுகிறோம். இப்போ நம்ம ஹைகோர்ட் பத்திரகாளி அம்மன் கோயில்னு சொல்லி நம்ம ஊரில் மிகவும் பாரம்பரியமான கோயில் இருக்குது. அது கும்பாபிஷேகத்துக்காக நம்ம பள்ளிவாசல் மஸ்ஜிதுல் ஜும்மா பள்ளிவாசலுக்கு அழைப்பு கொடுத்தாங்க. அதுக்காக நாங்கள் எல்லாருமே அவங்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக, மத நல்லிணக்கத்தை பேணும் விதமாக அவங்களுக்கு சீர்வரிசை பழத்தட்டுகளோட அவங்கள போய் சந்திச்சு எல்லாம் பார்த்து நல்ல முறையில் எல்லாம் முடிச்சு பீரோ எல்லாமே கொடுத்தோம். நாங்கள் நல்ல முறையில் எல்லாமே ஒற்றுமையாக தான் இருக்கோம். எப்பயுமே வருஷம் வருஷம் மத நல்லிணக்கத்தை பேணும் விதமாக அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்களும், எங்களுக்கு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை அவங்களும் நல்ல முறையில் கொடுத்துட்டு இருப்பாங்க. அதனால எங்களுக்குள்ள எந்த வித சாதி மத வேறுபாடு இல்லாமல் நாங்கள் எல்லாம் ஒற்றுமையோட இல்லை சமுதாய மக்களோட அண்ணன் தம்பி போல தொப்புக்குடி உறவாக தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அனைவருக்கும் என் பேர் ஷேக் அப்துல்லா. இந்த காயிதே மில்லத் சமூக சேவை அறக்கட்டளைன்னு சொல்லி 2 வருஷமா ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆச்சு. அதை நல்லபடியாக ஆம்புலன்ஸ்லாம் வாங்கி அனைத்து சமுதாய மக்களுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். கொடுத்து இலவசமாக தான் பண்ணிட்டு இருக்கோம். யார்ட்டையும் காசு வாங்குறதில்ல. இது வரைக்கும் 50க்கும் மேற்பட்ட உயிர்களை காப்பாற்றிருக்கோம்.